Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Breakfast recipe தாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது ரவா பால்ஸுங்க. நான் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். வறுத்தது வறுக்காது எந்த ரவை வேணால் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு கப் எடுத்திருக்கேன், சரிங்களா? ஒரு மூணு டீஸ்பூன் அரிசி மாவு பைண்டிங்காகங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, சரிங்களா? இப்போ இது காரத்துக்கு இடித்த மிளகாய் மிளகாய் எடுத்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி மிக்சியில் போட்டு ஓட்டினீங்கன்னா இந்த மாதிரி ஆகிடுங்க. இது அதிக அளவு கொடுத்து பைசா கொடுத்து நீங்கள் காசு கொடுத்து வாங்க தேவையில்ல, சரிங்களா? இந்தாங்க ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மிளகு பொடி. இப்போது இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுங்க, சரியாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. ஒரு இஞ்சி ஒரு துண்டு எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒரு கேரட் எடுத்து நல்லா இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு குடமிளகா எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பிடி கொத்தமல்லி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க பொடிசாக, அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம நான் வந்து இந்த மாதிரி ஸ்வீட் கார்ன் எடுத்து பாயில் பண்ணி மிக்சியில் ஒரு அரை கப்பு ரெண்டு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவு நம்ம தயிர் விட்டுக்கலாங்க. கெட்டி தயிர், புளிப்பில்லாத இருக்கணும். ஒன்று, ரெண்டு, மூணு, சரிங்களா? இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிக்கலாங்க. தண்ணி தேவையான இதுக்கு நம்ம தெளிச்சிக்கலாம். இல்லை கொஞ்சம் பால் இருந்தால் கூட பால் தெளிச்சிக்கோங்க. இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா தயிர் விட்டும் நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். நல்லா இப்போ இதை நான் பிசைஞ்சிட்றேன். இதுக்கு தண்ணி தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இதுவே சரியாக இருக்குங்க, பைண்டிங் வரும், சரிங்களா? இந்த மாதிரி நல்லா நம்ம பிசைஞ்சிட்டு ரவா இந்த அரிசி மாவு எல்லாம் நல்லா ஒன்றா அப்படி மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
பாருங்கள், நான் தண்ணியும் தெளிக்கலை, எக்ஸ்ட்ரா தயிரும் விடலை. அதே தயிர் அந்த வெஜ்ஜில் இருக்கிற அந்த ஈரப்பதத்துலேயே இது பிசைஞ்சிட்டேங்க. பிசைஞ்சி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வச்சுடுவோங்க, பார்க்கலாம். இப்போ இந்த டைமில் பீஸா சீசனிங் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி இப்போது மூடி வச்சிடலாங்க. பீஸா சீசனிங் தான் இல்லைங்க, ஒரிகனோ அந்த ஏதாவது உங்கள்கிட்ட இத்தாலியன் சீசனிங் எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. நான் மூடி வச்சிடுறேன். இப்போ அஞ்சு நிமிஷம் எடுத்துங்க, பார்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் எண்ணெய் தடிக்கங்க கையில். எவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக வருது பாருங்கள். நான் மிளகாய் பொடி மிளகாய் தூள்லாம் நம்ம கொஞ்சம் குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னா கம்மி பண்ணிங்க, நான் அதிகமாக தான் போட்டிருக்கேன். சரிங்களா? இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், சாஃப்டாகிடுது. அவ்வளோதான். இப்போ நம்ம இதை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிக்கலாங்க. நம்ம வந்து குழி பணியாரத்தில் தான் செலோ ஃப்ரை மாதிரி பண்ண போகிறோம், டீப் ஃப்ரையில். அதனால் நீங்கள் இப்படி எடுத்துக்கோங்க. இது உள்ள நல்லா மெலிசாக்கிக்கிட்டு நான் வந்து சீஸ் தாங்க வைக்க போகிறேன். நான் வந்து சாதாரண அமுல் சீஸ் க்யூப் தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மொசரேலா சீஸ் கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா லஞ்சிலலாம் அனுப்பும் போது இந்த சீஸ் நல்லதுங்க. இது ரப்பர் மாதிரி ஆகாது. மொசரேலா வந்து கொஞ்சம் ரப்பர் மாதிரி ஆகிடும். சூடாக சாப்பிட்றதுக்கு தான் அது சரியாக இருக்குங்க. இந்த மாதிரி பால்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இன்னும் ஒன்று செஞ்சு கட்டுறேன். இப்போ மொத்தமாக பிடிச்சிட்டு கட்டுறேன். ஏன்னா நம்ம பண்ண போகிறது செல்லோ ஃப்ரை தாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் சின்னமாக மெலிஸ் மெலிசாக இந்த மாதிரி தட்டிக்கோங்க. ஒரு ஒரு க்யூப் வச்சுக்கோங்க இப்படி. இதை மொத்தமாக நான் பால்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேங்க. நான் எடுத்தது அமுல் சீஸ் தாங்க. இந்த மாதிரி க்யூப் வாங்கியிருக்கேன். இதை தான் நான் நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? உங்களுக்கு எது இஷ்டமாக இருக்கோ அது எடுத்துக்கோங்க. இப்போ நான் மொத்தமாக பால்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேங்க உங்களுக்கு. பார்க்க பாருங்கள், எல்லா பால்ஸும் நம்ம உருட்டியாச்சு. நான் சீஸ் க்யூப் உள்ளே வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ நம்ம குழிப்பணியாரம் சட்டியில் வச்சு இதை நம்ம ஃப்ரை பண்ணுவோம். செல்லோ ஃப்ரை தான். சரிங்களா? வச்சாச்சு, சூடாயாச்சு, வச்சிடுறேன்.
இப்போ ஒரு சைடு ஃப்ரை ஆகட்டும், நம்ம திருப்பி திருப்பி விட்டுக்கலாங்க. அதை கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். ஏன்னா நடுவில் வந்து குழிப்பணியார சட்டி வந்து அனல் ரொம்ப ஏறும். அப்போ நம்ம மாற்றி மாற்றி இங்கேருந்தாங்க அங்கேருந்து இங்கே பண்ணி நம்ம இதை நல்லா கோல்டன் ஃப்ரை ஆக்கிடலாங்க. சரிங்களா? பார்க்கலாம். திருப்பிக்கலாங்க. என் குழிப்பணியார சட்டி ரொம்பவே சின்னது இது. அதனால் உங்கள்கிட்ட நல்லா பெருசாக இருந்தால் இது ஈஸியாக நல்லா வருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி திருப்பிக்க வேண்டியதாங்க. இப்போ நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற அளவுக்கு நம்ம அதை நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். திருப்பி திருப்பி போட்டு. சரிங்களா? பார்க்கலாங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க, பார்க்கலாம். இது ஒரு ஃபுல்லாக டோட்டல் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷத்துக்குள்ளே ஃப்ரை ஆகிடுங்க. பார்க்கலாங்க. கோல்டன் ஃப்ரை பண்ணிட்டு காட்டுறேன். பாருங்கள், எது எது ஆகிடுத்து நம்ம அதெல்லாம் எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுது. இந்த மாதிரி எது எது ஆகலையோ அது மாதிரி கொஞ்சம் திருப்பி திருப்பி போட்டு நல்லா பாருங்கள், இதுவும் ஆகிடுத்து. அப்படி எடுத்துக்க வேண்டியதாங்க. அவ்வளோதான். இதே மாதிரி நான் செஞ்சுட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். ரொம்ப ஈஸி, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை செஞ்சு சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், டிஃபன் பாக்ஸ்லேயே நீங்கள் வச்சு அனுப்பலாம். அதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டும் கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியானது கூட. ஏன்னா நம்ம வந்து இதை டீப் ஃப்ரை பண்ணல, சேலோ ஃப்ரை பண்ணியிருக்கோம். அதனால் ரொம்ப நல்லது. ரவா நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கோம். சீஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சா வைங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். சீஸ் இந்த காலத்து குழந்தைங்களுக்கு ரொம்ப சீஸ் பிடிக்குன்றதுனால சீஸ் வச்சுருக்கேன். இது Rava Balls பாருங்கள், செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி. சரிங்களா? சரிங்க, நான் இதெல்லாம் செஞ்சுட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. அவ்வளோதாங்க. செகண்ட் பேட்சும் நான் சுட்டு முடிச்சிட்டேன். கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணி சுடுங்க. திருப்பி திருப்பி விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது ரெடி ஆகிடுது. சரிங்களா? மொத்தம் நமக்கு பதினஞ்சு பால்ஸ் வந்ததுங்க. ஒரு கப்பு ரவையில் எடுத்துடலாம். எடுத்துட்டு அவ்வளோதாங்க. நான் பிளேட்டிங் காட்டிடுறேன் உங்களுக்கு.
பாருங்கள், நம்ம செஞ்ச Rava Balls ரெடி ஆகிடுதுங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி, ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாங்க. Breakfast, Snacks க்கு எல்லாம் நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். இன்னும் கொஞ்சம் மிளகாய் தூள், மிளகு பொடியெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க குழந்தைங்களுக்குன்னா. பெரியவங்களுக்குன்னா பரவாயில்ல, ஓகேவா? இருந்தாலும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் போட்டது கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட இருக்கலாம், அதனால் நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கெச்சப் வச்சு தாங்க சாப்பிட போகிறேன். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.